கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக அமைவதாக. இந்த நாளிலும் உங்களோடு தியானிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவருக்கொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள், உங்களிடத்திலே ஆண்டவர் விரும்புகிறது என்னவென்றால் நீங்கள் ஒளியிலே நடக்க வேண்டும். ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தோமேயானால், அவர் ஒளியிலே இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் எப்படி இருப்போம்? ஐக்கியப்பட்டிருப்போம். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஒளியாயிருப்பவர், வெளிச்சமாயிருப்பவர். அவரிடத்திலே ஒரு கடுகளவு கூட இருள் இல்லவே இல்லை. மகா பரிசுத்தமுள்ள ஆண்டவராக இருக்கின்றார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் ஒளியாய் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஒளியிலே நடக்க வேண்டும். மாறாக நாம் இருளிலே நடந்தால் ஆண்டவருக்கும் நமக்கும் இடையே உள்ள அந்த ஐக்கியம் நமக்குள் இருக்காது. நம்முடைய வாழ்க்கையானது ஐக்கியம் இல்லாத வாழ்க்கையாக மாறி போகிறது. ஒளியிலே நடப்போம் என்றால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அப்போ நாம் இந்த நாட்களிலே ஒளியிலே நடக்க வேண்டும். ஒளியிலே நடப்பது என்றால் என்ன? நாம் ஏதாவது ஒரு லைட் போட்டுக்கொண்டு நடக்கிறதா? இல்ல. இல்ல வெளிச்சத்தில நடக்கிறதா? இதெல்லாம் இல்லவே இல்லை. அது எப்படி என்றால், பாவத்தை விட்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வது, அநீதியை விட்டு நீதி செய்வது, உண்மை இல்லாதவர்களை விட்டு உண்மையான காரியங்களை செய்வது. இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்கிற பொழுதுதான் ஒளியிலே நடக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒளியாய் இருக்கிறார். அப்போ அவர் ஒளியா இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடப்போம் என்றால் ஒருவருக்கொருவர் ஐக்கியமாக இருப்போம் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய ரத்தம் பாவங்களை போக்குற ரத்தம், சாபங்களை நீக்குகிற ரத்தம். அவருடைய ரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக மாறுகிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டதற்கு அடையாளம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். அவருடைய ரத்தத்தினாலே இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. அவருடைய ரத்தம் எப்படிப்பட்ட பாவியா இருந்தாலும் சரி, அவனை நீதிமானாக மாற்றி விடுகிறது. அவன் கொலை செய்தவனாக இருந்தாலும் சரி, பாவம் செய்தவனாக இருந்தாலும் சரி, விபச்சாரம் செய்தவனாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் எல்லாவற்றையும் மன்னித்து சுத்திகரித்து விடுவிக்கிற வல்லமை உள்ளதாக இருக்கிறது.
அவர்களை நீதிமான்களாக மாற்றிவிடுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு, ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னிங்கப்பா, என்னுடைய அக்கிரமங்களை மன்னிங்கப்பா என்று அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் போது நம்முடைய பாவங்களை மன்னிப்பார். ஆண்டவர் ஒளியாயிருக்கிறார். நாமும் ஒளியிலே நடக்க வேண்டும். அப்பொழுது தான் ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டிருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலே ஆண்டவரே என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் வாழ்க்கையை ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து ஒளியிலே நடக்க செய்வார். இருளின் பாதையில் அல்ல, இருளின் வாழ்க்கையில் அல்ல. இந்த நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருளை ஆண்டவர் விலக்கி போடுகிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாக ஆசீர்வதிக்க போகிறார். தேவன் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக தகப்பனே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கொடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே ஒரு அதிசயமான அற்புதமான நாளை காண கிருபை செய்தீர் அப்பா. நன்றி தகப்பனே. இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களிலே இருளின் பாதையிலே நடந்து கொண்டிருக்கலாம் அப்பா, என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கலாம் ஆண்டவரே. அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வியாதி, வறுமை, போராட்டம், பிசாசின் போராட்டம், நிம்மதியை இழந்து கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவி ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும் அப்பா. வியாதியோடு இருக்கின்ற பிள்ளைகளை விடுதலையாக்கும் ஆண்டவரே. எப்பேற்பட்ட வியாதியானாலும் சரி, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் சரி, உம்முடைய சுகம் அளிக்கின்ற கரத்தினால் நீர் தொட்டு சுகப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் நீர் சுகம் கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்கின்ற தொழில்களிலே ஆசீர்வதியும், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும் அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தங்களுடைய குடும்பங்களை விட்டு தூர இடத்திலே உமக்காக ஊழியம் செய்கின்ற மிஷினரிமார்கள் உண்டு ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் தாங்கும் ஆண்டவரே. அவருடைய பாரங்களை, அவருடைய கஷ்டங்களை எல்லாவற்றையும் நீர் தாங்கும் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க. எந்த வியாதிகளோ போராட்டங்களோ ஆண்டவரே அவர்களுக்கு விரோதமாக சத்துருவின் கிரிகளை எதுவும் செயல்படாதபடி நீர் அனைவரையும் பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. இந்த நாட்களிலே பிறந்த நாட்களை, திருமண நாட்களை சந்திக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் இதுவரைக்கும் நீர் அவர்களை பாதுகாத்து ஆசீர்வதித்தீரே அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. இனி அவர்கள் புது வருடத்திற்குள்ளாக பிரவேசிக்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையில புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் கண்டு கொள்ள வேண்டிய நீர் கிருபை கொடுத்தள்ளும் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். எந்த நோய் நொடிகளும் வராமல் உம்முடைய சிலுவையின் நிழலை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும் சுவாமி. அனைவரையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. தாழ்த்துகிறேன், குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.